எல்லாருக்கும் வணக்கம். இங்கே கிளியர் பண்ண எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா இங்கே கிளியர் பண்ண எல்லாருமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸு தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜேர்னி எப்படி ஆரம்பிச்சதுன்னா, நான் வந்து குமரகுரு காலேஜில் இன்ஜினியரிங்கை முடிச்சுட்டு 2 வருஷம் கோவிடில் வீட்டில் சும்மா இருக்கும்போது என்ன பண்ணலான்னு அதுக்கப்புறம் தான் யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் பேங்கிங் செலக்ட் பண்ணி வந்தேன். அப்படி வந்தப்போ இந்த இன்ஸ்டியூட்டில் வந்து எனக்கு எல்லாமே நல்லா கைட் பண்ணி கொண்டு போனாங்க. அதனால் ராஜா சாருக்கு வந்து என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி சார் வந்து இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கீங்க. அதையும் தாண்டி அவர் வந்து பர்சனலாக ஒவ்வொருத்தருக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து என்னோடய பேரண்ட்ஸ், அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த நன்றி நான் சொல்லி ஆகணும். ஏன்னா இது வரைக்கும் எந்த ஸ்டேஜுக்கும் என்னோடய பேரண்ட்ஸ் வந்ததில்லை.
அகிலன் அவர்களின் பெற்றோரை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இவர் தான் என்னோடய அப்பா, இவங்க என்னோடய அம்மா, இவங்க அவங்க தங்கச்சி சித்தி. எனக்கு வந்து ரெண்டாவது அம்மா. அம்மாவோட எங்களுக்கு வந்து அதிகமாக பண்ணியிருக்காங்க. அவங்க பசங்களுக்கு பண்ண சப்போர்ட்டை விட எங்களுக்கு வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக அவங்களுக்கு இதை விட பெருசாக செய்வேன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக செய்வேன். அதே மாதிரி அப்பா வந்து சின்ன வயசுலேருந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்காரு எங்களுக்காக. காலேஜ் படிக்க வச்சதுலேருந்து எல்லாமே கடன் வாங்கி படிக்க வச்சாங்க. அவர் வந்து டிராக்டர் தான் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு மாந்தோட்டத்தில் ஓட்டும்போது கால் அடிபடுறது, கண்ணில் வந்து குச்சி குத்திர இந்த மாதிரிலாம் நிறைய இதாகும். இது மேலே வந்து அவர் வண்டி வந்து அதிகம் ஓட்ட மாட்டார். அவர் வேலை செய்யாமல் வந்து பார்த்துக்கிறது தான் இனிமேல் என்னோடய வேலை. நெக்ஸ்ட்டு வந்து அம்மா சின்ன வயசுலேருந்தே மாடு கூட தான் வாழ்ந்துருக்காங்க அதிகமாக. ஏன்னா நாங்கள் எல்லாமே ஹாஸ்டலில் தான் வளர்ந்தேன். அதிகமாக வாழ்ந்தது மாடு கூட தான். இதுதான் இன்ன வரைக்குமே மாட்டில் பால் கறந்து தான் அவங்க எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலை செய்வாங்க. ஆனால் அதிகமாக செய்யாமல் ஒரு மாடு அந்த மாதிரி மட்டும் வச்சு அவங்க வேலை செய்வாங்க. ஏன்னா அவங்களையும் அதிகம் கஷ்டப்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஃபேமிலி, இவங்க மட்டும் இல்லை, ஆக்சுவலாக இந்த ஃபங்க்ஷனுக்கே என்னோடய ஃபேமிலி எல்லாரையும் கூட்டிகிட்டு வரணும்னு தான் நினச்சேன். அது கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 25 மெம்பர்ஸ் கிட்ட வருவாங்க. பட் இந்த அதிகமாக செலவாங்கிற ஒரே ரீசன்னால் இந்த டைம் நீங்கள் போயிட்டு வாங்க, அடுத்த டைம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. அவங்க இத்தனை நாள் வரைக்கும் என்னை பார்த்து இவன் கண்டிப்பாக எந்த எக்ஸாமும் கிளியர் பண்ண மாட்டான்னு எனக்கு தெரிஞ்சு யாருமே சொன்னதில்லை. என்னோடய பேரண்ட்ஸுக்கும் தெரியும். ஏன்னா அவங்கக்கிட்டேயே சொல்லியிருக்காங்க, இவன் கண்டிப்பாக ஏதாவது எக்ஸாம் கண்டிப்பாக கிளியர் பண்ணி வேலைக்கு போவான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு என் மேலே வந்து நான் வச்சுருந்த கான்ஃபிடென்ட்டை விட என்னை சுற்றி இருந்தவங்க எல்லாரும் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய காலேஜ் ஸ்டாஃப், என்னோடய கிளாஸ் அட்வைசர் எப்போ எந்த உதவின்னு கேட்டாலுமே அவர் வந்து எங்களுக்கு மறுக்காமல் வந்து செஞ்சு கொடுப்பாரு. இப்போ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கூட நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அவர் பேர் வந்து டாக்டர் ஸ்ரீஹரன். அவருக்கு வந்து இங்கே என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, தெரியும், இங்கே கிளியர் பண்ண எல்லாருமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸு தான். இது இல்லாமல் ஒரு சில பேர் கிளியர் பண்ணல, அது வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அவங்க நெக்ஸ்ட் இயர் கிளியர் பண்ணுறதுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்ணுவேன். இது வந்து கடைசி இல்லை, இதுதான் உங்களோட ஸ்டார்டிங். இந்த பேங்கிங் கரியருக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் உள்ள நிறைய விஷயம் கற்றுக்க வேண்டியது இருக்கும். இது வந்து இனிஷியல் ஸ்டேஜ் தான். ஏன்னா இப்போ நான் rrb வந்து புதுவை பாரதியார் கிராம bank பாண்டிச்சேரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது ஜாயின் பண்ணி 2 months ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போது sbi PO clear பண்ணியிருக்கேன். இப்போது IBPS PO and IBPS clerk clear பண்ணியிருக்கேன். இந்த வெற்றிக்கெல்லாம் காரணம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு கூட இருக்கிறவங்க தான். ஏன்னா நாங்கள் எக்ஸாம் போடும்போது ஒரு காம்படிஷன் வச்சு தான் எக்ஸாமே போடுவோம். அது ஏன்னா தெரியும், சுரேஷ் அகாடமியில் படித்த எல்லாருக்குமே தெரியும், அந்த லீடர் போர்டு டாப் 10ன்னு சொல்லிட்டு லீடர் போர்டு இருக்கும். அந்த லீடர் போர்டில் நான் ஃபஸ்ட்டாக நீ ஃபஸ்ட்டாக, என் பேர் வருதா உன் பேர் வருதான்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ளே ஒரு காம்படிஷன் இருக்கும். அந்த ஒரு காம்படிஷனை வச்சு தான் நாங்கள் இந்தளவுக்கு எல்லாருமே டெவலப் ஆகிருக்கோம். அதனால் கண்டிப்பாக உங்களுக்குள்ளே ஒரு காம்படிஷன் இருந்தால் நீங்களும் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். Thank you.
Suresh IAS Academy, வெற்றியின் முகவரி.